வணக்கம்மா. இன்னைக்கு ஆச்சியோட கதையை மகாபாரதத்துலேருந்து தான், சரிங்களா? அதில் வந்து என்னென்னா, சல்லியன் ஒரு கேரக்டரை நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் யார், அவரோட கதை என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாமா? பாண்டவர்கள் என்ன பண்ணாங்க, பன்னெண்டு வருஷம் வனவாசம் இருந்தாங்க, ஒரு வருஷம் அஞ்ஞானவாசம் இருந்தாங்க. அதை முடிச்சுக்கிட்டு அவங்க வெளியில் வந்தபோது இந்த துரியோதனன் என்ன பண்ணிட்டாரு, சொன்னபடி நாட்டை தரலை. அதனால என்ன ஆயிடுச்சு, போர் முடிவாயிடுச்சு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னா, போருக்கு வந்து தேவையான படையை திரட்டணும் இல்லையா? அப்போ பாண்டவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, உயலாவியம் அப்படிங்கிற இடத்துல வந்து படையை திரட்டினாங்களாம். இப்போது பாண்டவரோட தந்தை இருந்தார் இல்லையா, பாண்டு, அந்த மன்னருக்கு வந்து ரெண்டு மனைவிகள். மூத்தவங்க குந்தி தேவி, ரெண்டாவது மாத்ரி தேவி. குந்தி தேவிக்கு வந்து தர்மர், வீமன், அர்ஜுனன் அப்படின்னு மூணு புதல்வர்களும், மாத்ரி தேவிக்கு வந்து நகுலன், சகாதேவன் அப்படின்னு ரெண்டு புதல்வர்களும் பிறந்தாங்க. இப்போ இந்த மாத்ரி தேவியோட கூட பிறந்தவர் தான் இந்த சல்லியன். அவர் வந்து ரொம்ப பேராற்றல் படைத்தவர். வில்லாண்மையிலையும் சரி, வாளாண்மையிலையும் சரி, வேளாண்மையிலையும் சரி, அவரை யாராலும் வெல்ல முடியாதாம். அந்த அளவுக்கு அவர் பலசாலி. அந்த சல்லியன் என்ன பண்ணுறாருன்னா, தன்னோட மருமகள் மருமக்களுக்கு உதவுறதுக்காக உபலாவியத்தை நோக்கி தம் பெரும் படைகளை எடுத்துக்கின்னு வராரு. இந்த செய்தியை எப்படியோ அறிஞ்சிட்டான் துரியோதனன். உடனே சல்லியனை என்ன செய்யணும், நமக்கு துணையாக உதவியை ஆக்கிக்கிறணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணிட்டான். பண்ணிட்டு இந்த சல்லியனை வந்து ஃபாலோ பண்ணுறான். இந்த சல்லியனை என்ன பண்ணுறாருன்னா, நெடுந்தூரம் வராங்க இவங்க எல்லாரும் அந்த படைகளை கூப்பிட்டுக்கிட்டு. அப்படி வர்ற வழியில் நடுவில் ஒரு பெரிய பாலைவனம் குறுக்கிட்டுருச்சு. அதில் ஒரே வெயில், வெப்ப காற்று வேற, புழுதி புயல் வேற, அவங்களுக்கு கண்ணெல்லாம் மறைக்குது. படை வீரர்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, தாகத்தாலும் பசியாலும் துடிக்கிறாங்க. நான் உழந்து போயிடுச்சு, நடை தளர்ந்துருச்சு, நிழலும் இல்லை, அருகில் எங்கேயுமே நிழலும் தென்படையில். அதனால் படைகள் எல்லாமே சோர்ந்து போகுது. அதை கண்டு சல்லியன் ரொம்ப வேதனை விடுறாரு. இந்த பாலைவனம் இன்னும் எவ்வளோ தூரம் உள்ளதுன்னே தெரியலையே, எப்படியோ இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மேலும் சிறிது தூரம் முன்னேறுறாங்க. என்ன அதிசயம்னா, அந்த வழியில் ஒரு பெரிய பந்தல் ஒன்று தென்படுது. அளவு கடந்த தன் படைகளை அத்தனை பேருமே தங்கிறதுக்கு ஏற்றபடி நல்லா விசாலமாக அந்த பந்தல் இருந்தது. சிலர் வந்து சல்லியனையும் அவன் படை வீரரையும் என்ன செய்கிறாங்க, முகமன், அதாவது அன்பாக கூப்பிட்டு அவங்களுக்கு எல்லாரையும் பந்தலுக்கு உள்ளே அழைச்சி தாகத்துக்கு இளநீர் மோர் தராங்க. யானைகளுக்கும் குதிரைகளுக்கும் கூட தண்ணீரும் கரும்பு அருகம்புல் அப்படின்னு நல்லா குவிச்சு வச்சுருக்காங்க, அதுங்களை கொடுக்குறாங்க. அதே மாதிரி சற்று நேரத்தில் என்ன பண்ணுறாங்க, அறுசுவையும் அறுசுவை உணவும் பரிமாறப்பட்டு எல்லாரும் சாப்பிட்றாங்க. கொஞ்ச நேரம் அந்த குளிர் நிழலை எல்லாரும் இளைப்பாறுறாங்க. இந்த நடு பாலையில் நண்பகலில் கிடைச்ச விருந்தில் இந்த உபசாரத்தை கண்டு சல்லியன் ரொம்ப வியப்பாலும் மகிழ்வாலும் ரொம்ப பரவசமாகறான். அந்த அரசையில காலத்தினால் செய்த அரவோன் யார், அவன் எதன் பொருட்டு இந்த அறச்சலையை மேற்கொண்டான் அப்படின்னு சொல்லி சில்லியன் வந்து சிந்தனையிலேயே ஆழ்ந்து நிற்கார். ஆழ்ந்துக்கினே என்ன நினச்சின்னு இருக்காருன்னா, அந்த அறவோலை அவன் மனமும் வாயும் வாழ்த்தி கொண்டே இருக்குது. இந்த அரசெயலை செய்த அரவோனுக்கு நான் என் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் உதவினாலும் கைமாற ஆகாது அப்படின்னு என்ன பண்ணிட்டாரு, அவரோட வாய் அவரை அறியாமலேயே உரக்க கூறி விட்டுச்சு. இதை உடனே அது வரைக்கும் மறைஞ்சிட்டு இருந்த துரியோதனன் என்ன பண்ணுறான், சல்லியன் முன்னாடி வந்து டக்குன்னு நின்ட்டான். மாமா, தங்க மருமகனாகிய நானே தங்களை உபசரிக்க இந்த பேர் பெற்றேன். தாங்கள் தங்களோட உடல் பொருள் ஆவி எனக்கே தருவேன்னு சொன்னீங்க இல்லையா, வரப்போகும் போரில் என்ன செய்யணும், நீங்கள் எனக்கு துணையாக தான் நீங்கள் நிற்கணும், அந்த உதவியே போதும், அதுவே நான் எதிர்பார்க்கும் கைமாறு அப்படின்னு துரியோதனன் சொல்கிறான். அப்போ தான் இவர் சல்லியன் நினைக்கிறார், ஐயோ விருந்துண்ட மகிழ்ச்சியில் தன்னை மறந்து நம்ம கூறின சொல்லு அவரோட கடமையில இருந்து என்ன செஞ்சிருச்சு, மாறா அமைஞ்சு விட்டுருச்சு. மருமக்களுக்கு உதவுவதற்காக மாமன் கடமை இப்போது கடமையை செய்ய முடியாமல் தன் வாய்மை தடுத்து விட்டுதே அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சாராம். அப்போ கடமையா வாய்மையா அப்படிங்கிற பட்டிமண்டபமே ரொம்ப நேரம் போச்சான். அதுக்கப்புறம் சல்லியன் மனதில் நிகழ்ந்து வாய்மையே பெருசு அப்படின்னு அவர் மனம் தீர்ப்பளித்ததுமே தம் பெரும்படையோட துரியோதனன் கூட போய் போரில் உதவி செய்ய அஸ்தினாபுரம் நோக்கி போயிட்டாராம். போரில் துரியோதனனுக்காகவே தன்னோட உயிரையும் கொடுத்தாராம். சல்லியன் வாய்மை காத்த செயலை கண்டு உலகமே போற்றியது. மருமகன் தர்மன் முதலியோரும் தங்களுக்கு எதிராக போரிட்ட அவனை வெறுக்கவே இல்லையாம், அவனை கொண்டாடவே செஞ்சாங்களாம். பார்த்தீங்களா, சல்லியனை எவ்வளோ அழகாக நேக்காக துரியோதனன் தனக்காகன்னு பார்த்து கூப்பிட்டுக்கிட்டாருன்னு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். Thank you.